ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் அமைப்பு போர் 455வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 455வது நாள் நிகழ்வுகள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்கிறோம். இப்பொழுது இஸ்ரேல் செய்யக்கூடிய புதிய மனித இனத்துக்கு எதிரான குற்றங்கள், கூட்டுப்படுகொலைகள், இதில் புதிய டைமென்ஷன் என்னன்னா, குழந்தைகளை குறிவைத்துக் கொள்வது, அதன் பிறகு குழந்தைகள் அதிகமாக அனுமதிக்கப்படுகின்ற மருத்துவமனைகளை குறிவைத்துக் கொள்வது, அழிப்பது. கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் இருந்த மிகப்பெரிய பீடியாட்ரிக் சென்டரை அதுக்கு எலக்ட்ரிசிட்டியும் இல்லாமல் அதுக்கு ஆக்சிஜனும் இல்லாமல் ஆக்குனாங்க. அதன் பிறகு அதை எரித்து விட்டார்கள். இதுக்கு மேலே ஒரு பெரிய அநியாயம் என்னவென்று சொன்னால், ரப்பா கிராசிங் வழியாக உள்ள உணவுப் பொருட்கள் வருகிறது. அதை வச்சு தான் நார்தன் காசாவை ஹமாஸ் வந்து ஓரளவுக்கு பெரிய அளவில் அந்த மக்களுக்கு பட்டினி இல்லாமல் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த விண்டரில் இப்போ கொஞ்சம் விண்டர் குறைஞ்சிருக்கு. இந்த விண்டரில் அவங்களுக்கு ஓரளவுக்கு துணிமணிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் என்ன செய்யறதுன்னா, இந்த ரஃபா கிராசிங்கில் இருக்கக்கூடிய வாகனங்களில் இருக்கக்கூடிய அந்த ஹியூமானிட்டேரியன் எய்டுன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு பயன்படக்கூடிய அந்த பொருட்களை ஒரு கேங்கை உருவாக்கி கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டு இருந்தது. இப்போ ஹமாஸ் அந்த கேங்குகளை போட்டு அடித்து அழித்து விட்டார்கள். அவர் பாலஸ்தீனர் தான், ஆனால் அவங்க இஸ்ரேலுக்கு ஒரு கையாள் மாதிரி வேலை செய்ததுனால அதை அடித்து துவைத்து விட்டார்கள். ஆகவே அங்கிருந்து உணவுப் பொருட்கள் வருது. இப்போ இந்த உணவுப் பொருட்களை கொண்டு செல்லுகின்ற கொண்டு அந்த மக்களுக்கு அவ்வப்போது கொடுக்கின்ற எய்டு ஒர்க்கர்ஸை தாக்கணும். அப்போ உணவு கிடைக்கக்கூடாது, ஆக்சிஜன் கிடைக்கக்கூடாது, எலக்ட்ரிசிட்டி கிடைக்கக்கூடாது, ஐசியூவில் குழந்தைகள் சர்வே ஆகக்கூடாது, உயிரோடு வாழக்கூடாது என்று குழந்தைகளை குறிவைத்து கொலை செய்கின்ற ஒரு மாபாதகத்தை செய்திருக்கிறது. இதனிடையே போராளிகள் என்ன செய்திருக்காங்கன்னா, இந்தோனேசியா ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தினாங்க. அடுத்தது இப்போ நாசர் ஹாஸ்பிட்டலை அதை சரி பண்ணி அதில் பெரிய அளவில் உதவிகளை செய்திருக்காங்க. இப்போ நாசர் ஹாஸ்பிட்டலில் நேற்று சுற்றி வளைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணியிருக்கிறார்கள். அதை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். அங்கேயும் எடுத்த உடனே எங்கே இருந்து இவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது அதை அடிக்கிறது. அடுத்தது ஐசியூ யூனிட் எங்கே இருக்குது அதை நோக்கி தாக்குதல் நடத்துறது. அடுத்தது ஆக்சிஜன் ஜெனரேஷன் பிளான்ட் எங்கே இருக்குது அதை அடிக்கிறது. இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் சுற்றி யாரும் உணவு கொண்டு கொடுத்து விடாமல் பார்த்து கொள்ளுகிறார்கள். சுரங்கப்பாதைகள் வழியாக போராளிகள் குழுக்கள் தான் உணவுப் பொருட்களை கொண்டு செல்கிறார்கள். இப்போ இந்த உணவுப் பொருட்கள் எப்படி வருதுங்கிறத கண்டுபிடிக்க தெரியாமல் இருக்கிற எல்லா வீட்டுக்கு மேலேயும் 10 தடவை 15 மேலே தடவை கொண்டு போடுறான். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறேன்னா, அந்த வீட்டுக்கு கீழே தான் அந்த சுரங்கப்பாதை வழியாக உணவு போகக்கூடிய பாதைகள் இருக்குது. மேலே வீட்டை கட்டிட்டேனால நமக்கு கீழே என்ன நடக்குன்னு தெரியல, அதனால நாங்கள் அந்த கட்டடங்களை இடிக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை நீ வந்து அந்த மக்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கக்கூடாது என்று செய்யக்கூடிய கூட்டுப்படுகொலை இது. அந்த கட்டடங்கள் நீ சொல்லக்கூடிய எந்த கட்டடத்திலும் சரி, நீ சொல்லக்கூடிய எந்த மருத்துவமனையிலும் சரி, போராளிகள் இல்லை. போராளிகள் எங்கே அடிக்கிறாங்கங்கிற நீ நித்த அடி வாங்குற. அந்த தெருவில் வந்து அடிக்கிறான், ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருந்து வந்து அடிக்கலை. அவன் உன்னை ஆம்புஷ் பண்ணுறான். நீ வரக்கூடிய பாதையில் தான் அவன் உன்னை ஆம்புஷ் பண்ணுறான். ஆகவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை விரிவாக இருக்கிறது. அவர்கள் தாக்குவது அப்பாவிகளை தாக்குவதில்லை, அதே நேரத்தில் நீ உன்னுடைய பாதையிலே வந்து உன்னை தாக்குகிறார்கள். நீ எந்த பாதை ரொம்ப பாதுகாப்புன்னு நினைச்சு போறியோ அதிலே வந்து தாக்குகிறார்கள். ஆக அவர்கள் மீது நீ சொல்லுகின்ற இந்த குற்றச்சாட்டுகளை எடுத்துக்கொள்ள முடியாது. உன்னுடைய ஒவ்வொரு இராணுவத்தினரும் என்னென்ன மனித உரிமை மீறல்களை, இனப்படுகொலைகளை, கூட்டுப்படுகொலைகளை அங்கே செய்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நித்தம் ஐசிசிலேருந்து உங்களுக்கு வாரண்ட் வந்துக்கிட்டே இருக்கு. இஸ்ரேலில் இப்போ நிறைய சூசைடும் மனநிலை பாதிக்கப்பட்ட இராணுவத்தினர் அதிகமாக இருங்க. மக்கள் அது ஒரு பெரும் பகுதியினர். நான் இந்த நாள் உங்கள் பதிவில் சொன்னேன், 50% நார்தன் இஸ்ரேலில் உள்ளவங்க ட்ராங்குலைசர்ஸில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 52% ட்ராங்குலைசர்ஸ்னால் ஸ்லீப்பிங் டோஸ் மாதிரி உள்ள இதை போட்டால் தான் அவங்களால எழுந்திருச்சு நிற்க முடியும், சாப்பிட முடியும். சாப்பாடு சம்பாதிக்கலாம் போக முடியாது, சாப்பிட முடியுங்கிற அளவில் இருக்கிறாங்க. அங்கே யாரும் அதனால் போக மாட்டாங்கிறாங்க, அந்த பகுதிக்கு யாரும் போக மாட்டாங்கன்னு. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு உள்ளால இருக்கிறவங்களையும் பெரும்பகுதியினர் ட்ரக் அடிக்டாகவும் ட்ராங்குலைசர் என்று சொல்லக்கூடிய தூக்க மாத்திரைகளுக்கும் போதைப் பொருட்களுக்கும் அடிமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உள்ளால இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சேதாரத்தை பற்றி கவலைப்படாமல் யுத்தத்தை அங்கே நடத்தினா இங்கே நடத்தினா நித்தம் ஏதாவது ஒரு த்ரில் சம்பவத்தை கொண்டு போய் காட்டி மக்களை ஏமாற்றலாம் என்று சொல்லுகிறது. அதில் தான் ஹெயின் ரோபின் என்பவர் சொல்லியிருக்கிறார், every day we stay in Gaza, காசாவில் நாம் தங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் we pay in blood, நாம் நிறைய இரத்தத்தை அங்கே சிந்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு வார்த்தை காசாவில் இவர்களுடைய மொத்த தோல்வியும் எடுத்து சொல்வதாக இருக்கிறது. ஹவுத்தீசனுடைய தாக்குதல் வீரியம் கூடியிருக்கிறது. சவுதி அரேபியா ஹவுத்தீஸுக்கு ஒருவேளை ஈரானில் இருந்து ஆயுதம் வருகிறது என்ற நினைப்பில் தெற்கு யமனில் சில தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் சவுதியோடு சண்டையிடுவதற்கு தயாரில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.